Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது ரொம்ப சாஃப்டாக வலுவலுன்னு இருக்க கிளாத்தில் கை பக்கத்தை எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். சுருக்கமும் இல்லாமல் நல்லா ஹெம்மிங் பண்ணுற மாதிரியே இருக்கும். தையல் எதுவுமே வெளியில் தெரியாது. பட் ரொம்பவே ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி வலுவலுன்னு துணியில் நம்ம தைக்கும் போது கொஞ்சம் சுருக்கம், நெளிவு சுழிவு அந்த மாதிரிலாம் வரும். அதை வந்து நம்ம நீட்டாக தைச்சிட்டு அதே மாதிரி ஹெம்மிங் பண்ண மாதிரியே இருக்கும். மேலே தையலே தெரியாது. உள்ளே வந்து லைனிங் துணி வந்து அடுத்து நல்லா தண்ணியில் போட்டு எடுத்தாலும் சுருங்கி கீழே கைக்கு வெளியில் தொங்குற மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் தைச்சிங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் ரொம்பவே அழகாக நீட்டாக இருக்கும். எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கத்துலேயுமே நல்ல பக்கத்தை எடுத்துக்கோங்க. எல்லாருமே எப்பயுமே நம்ம உள் பக்கத்தில் தான் நம்ம தையல் போடுவோம். பட் இதில் வந்து ரெண்டு இதுலேயுமே நல்ல பக்கத்தை எடுத்து தையல் போட்டுக்கிறேன். கீழே பார்டருக்கு நான் எப்போவுமே பார்டர் எவ்வளோ தைக்கணுமோ அந்த அளவுக்கு நாச்சு போட்டிருப்பேன். அதில் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துட்டு இதை அப்படியே அழகாக விரித்து போட்டுருங்க. விரித்து போட்டுட்டு நல்லா கீறி விட்ருங்க. ஓகேங்களா? நல்லா ஸ்டிஃபாக கீறிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் தனித்தனியாக கிடச்சிரும். இப்போ நீங்கள் கீழே எப்பயுமே பூனம் கிளாத்து இந்த மாதிரி கிரேப் சில்க்கு அந்த மாதிரி சாரீலாம் தைக்கும் போது நீங்கள் கீழே வந்து மடித்து தைக்கிற அளவுக்கு இடம் விடுங்க. கரப்பகுதிக்கு மட்டும் தைக்கிற மாதிரி விடாதீங்க, அது ஸ்டிஃபாக இருக்காது. இப்போ நான் தைக்கிற மாதிரியே துணியை வந்து மடித்து தைக்கிறோம். பட் தையல் வந்து லைனிங் துணியில் மட்டும்தான் உழுகணும், மெயின் பீஸில் உழுகக்கூடாது. ஓகேங்களா? இப்போ அவ்வளோதான், தச்சு முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், ரொம்ப அழகாக மெயின் பீஸில் தையலே இருக்காது. அவ்வளோ அழகாக நேர்த்தியாக சூப்பராக இருக்கும். லைனிங்கில் மட்டும்தான் தையல் விழுந்திருக்கும். லைனிங்கே சுருங்கினாலும் கையை விட்டு கீழே வராது. பின்பக்கம் பார்த்தீங்கன்னா மடித்து தைச்ச மாதிரியே இருக்கும். பட் முன்பக்கம் ஹெம்மிங் பண்ண மாதிரி நூலே தெரியாது. இப்போது நான் எல்லா பக்கமுமே மேத்தையல் போட்டுக்கிறேன். ஏன்னா நழுவி போகக்கூடாது. ஒன் சைடு மட்டும் பின்பக்கத்தில் தைச்சிட்டு இப்போ நான் செய்கிற மாதிரியே நல்லா நீவி நீவி விட்டுக்கோங்க. ஒரு கையை வந்து நல்லா அஞ்சு விரலையும் பதிஞ்சு நல்லா கெட்டியாக பிடிச்சி வச்சுக்கோங்க. எந்த டைரக்ஷனில் போகணுமோ அந்த டைரக்ஷனில் நல்லா இழுத்து இழுத்து வச்சு நீங்கள் தைச்சிங்கனாவே கை ஷேப் வந்து ரொம்பவே அழகாக எந்த சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக நம்ம எப்படி காட்டன் ப்ளவுஸ்லாம் தைப்போமோ அதே மாதிரியே நம்மளுக்கு ப்ளவுஸ் கிடச்சிரும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் டிப்ஸ்கள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இதோட front part and back part இதெல்லாம் எப்படி தைக்கிறதுன்னு நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.